சந்தோஷம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓப்பனாக ஒரு சேலஞ்ச் கொடுத்தோம். நீங்கள் எந்த வாய்ஸ் வேணாலும் கேட்கலாம், நான் பேசுவேன்னு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இன்ஸ்டண்ட்டாக இங்கேருந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை உருவாக்க போகிறோம். உங்களில் யாராவது பெரியவங்க 20 வயசு மேலே யாராவது நல்லா நான் மிமிக்ரி பண்ணுவேன்னு ஆசையாக இருக்குது சார், நீங்கள் சொல்லிக் கொடுங்க, உடனே நான் பண்ணுறேன்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா கை தூக்குனீங்கன்னா நான் செலக்ட் பண்ணிப்பேன். மேல் மேல், ஃபீமேலுக்கு மேலே மேல். என்ன யாரும் கை தூக்க மாட்டீங்க? புரியல. உங்க அப்பா கூப்பிட்டுருவோமா? வரீங்களா ப்ரோ? வேற யார் இருக்கீங்க? ஏய் சின்ன பசங்கடா, உங்க அப்பாவை மாட்டி விடணும். அம்மாலாம் வேணாடா, அப்பாவாலேயே சமாளிக்க முடியாது. சார் என்ன சார் வரீங்களா இல்லையா சார்? கிட்ஸ் கிடையாது. Okay sir, please sir, ஒரு பில்டப் மியூசிக் போடுங்க மிஸ்டர் டிஜே. டிஜே டிக்குன்னு சார் ஒரு நிமிஷம் இருக்கு சார். அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி நடந்து வாங்க சார். இதோ எங்கள் விஜிஎன் தளபதி. One more mic please. இந்த மைக்ல பண்ணக்கூடாது சார், உங்களுக்கு மயக்கமே வந்துடும். அவர் பாவம், ஓ மியூசிக்லாம் போடுறானுங்க, பில்டப்பாக வந்தாரு. இதே மாதிரி தான் நாங்களும் அசிங்கப்படுவோம். அப்படியே அப்படி சமாளிச்சிடலாம். வாங்கிக்கோங்க, மைக் வாங்கிக்கோங்க.
ஓகே.
சார் வேற பார்க்கறதுக்கு அப்படியே தளபதி படத்துல வர அரவிந்த் சுவாமி மாதிரி இருக்கார்.
தளபதி படத்துல அரவிந்த் சாமி.